ஆம், சுன்னத்தான ஹதீசுகள் தாம் நாம் பின்பற்றுவதற்கு உகந்ததை. அவைகளை பின்பற்றுவதன் அவசியம் என்ன? சுன்னாவான ஹதீசுகளை பின்பற்றுவதனுடைய அவசியம் என்ன என்பதை பற்றி பேசுவதற்காக நான்காவது சுமரா மாணவர் யூசுப் அவர்களை அழைக்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ். இன்று நம்முடைய சமகாலகட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நம்மவர்களில் எத்தனையோ நபர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்பினை அறியாமல், மாண்பினை புரியாமல், முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல் செயல் அங்கீகாரம் என்று சொல்லப்படக்கூடிய இந்த சுன்னத்தை அப்புறப்படுத்திவிட்டு அல்லாஹு தஆலா தன் திருமறையான குர்ஆனிலே எந்த விஷயத்தை கூறியிருக்கின்றானோ அந்த விஷயத்தை மட்டும் நம்மளுடைய அமல்களை பரிபூர்ணப்படுத்தி விடலாம் என்பதாக நம்மவர்கள் எத்தனையோ பேர் எண்ணிக்கொண்டிருக்கின்றார். அப்படிப்பட்ட நபர்களுக்கெல்லாம் நாம் சொல்லக்கூடிய விளக்கம் என்னவென்று தெரியுமா? அல்லாஹு தஆலா தன் திருமறையான குர்ஆனிலே பேசியிருக்கக்கூடிய ஆரம்பம் முதல் இறுதி வரையில் உள்ள எல்லா ஆயத்துகளுக்கும் எல்லா விஷயங்களுக்கும் விளக்க உரையாகத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ் என்கின்ற இருக்கின்றது. அதை அல்லாஹு தஆலாவே தன் திருமறையான குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். இன்னா அன்சல்னா அலைக்க திக்ர லிதுபய்யின லின்னாஸ், நீங்கள் மக்களுக்கு விளக்கி தருவதற்காகவே நாம் இதை உங்கள் மீது இறக்கி வைத்திருக்கின்றோம் என்பதாக அல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ் என்பது இந்த குர்ஆனிற்கு விளக்க உரை என்பதாக உறுதிப்படுத்தி சொல்லியிருக்கின்றான் அல்லாஹு தஆலா. அல்லாஹு தஆலா தன் திருமறையான குர்ஆனிலே அகீமுஸ் ஸலாத், நீங்கள் தொழுகையை நிலைநாட்டுங்கள் என்பதாக அல்லாஹு தஆலா சொல்லியிருக்கின்றானே தவிர அந்த தொழுகை எவ்வாறு தொழுக வேண்டும், எந்தெந்த நேரங்களில் தொழ வேண்டும், எப்படி தொழுக வேண்டும் என்பதெல்லாம் அல்லாஹு தஆலா அங்கு விளக்கி கூறவில்லை. அதை நாம் ஹதீஸ்களில் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது புகாரி ஷரீஃபிலே 628வது ஹதீஸாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. சல்லு கமா ரஅய்துமூனி உஸல்லி, நான் எப்படி தொழுவதாக நீங்கள் பார்த்திருக்கின்றீர்களோ அப்படி தொழுவுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தொழுமுறையை நமக்கு விளக்கி காட்டியிருக்கின்றார்கள். அதே போன்று அல்லாஹ் தஆலா ஆத்து ஸகாத், நீங்கள் ஸகாத்தினை கொடுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் இந்த வஸ்துவுக்கு இந்த அளவு ஸகாத், இந்த தங்கத்திற்கு இந்த அளவு ஸகாத், இந்த வெள்ளிக்கு இந்த அளவுக்கு ஸகாத் என்பதாக அல்லாஹ் விளக்கி கூறவில்லை. அங்கேயும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் என்கின்ற இந்த ஹதீஸினை நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அதற்கும் நமக்கு விளக்கம் கிடைக்கின்றது. மேலும் அல்லாஹ் தஆலா தன் திருமறையான குர்ஆனிலே குத்திப அலைக்குமுஸ் சியாம், உங்களின் மீது நாம் நோன்பினை கடமையாக்கி இருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றார். ஆனால் அதை எந்த மாதம் வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும் என்று நாம் அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. இங்கும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஹதீஸ்களில் நாம் ஆராய்ந்து பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு நோன்பு நோட்டார்களோ அதே போன்று நாமும் நோன்பு நோட்கின்றோம். அதே போன்று அல்லாஹ் தஆலா ஹஜ்ஜுல் பைத், நீங்கள் கஅபாவினை ஹஜ் செய்யுங்கள் என்பதாக சொல்லியிருக்கின்றார். ஆனால் அந்த ஹஜ் என்பதை நாம் எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் சொல்லவில்லை. இங்கே நாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சொல் செயல் அங்கீகாரத்தை பார்க்கும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கின்றார்கள், ஹுது அன்னி மனாசிகக்கும், உங்களுடைய ஹஜ்ஜுடைய காரியங்களை நீங்கள் என்னிலிருந்து எடுத்துக்கொள்ளுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதாக நமக்கு விளக்கி கூறியிருக்கின்றார். ஒரு தடவை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வராங்க. உம்மஹாத்துல் முஃமினீன் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட ஒரு சஹாபி வராங்க. அன்னை முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கை எவ்வாறு இருந்தது என்பதாக அந்த சஹாபி கேட்டவனே அறிவிற்கோர் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை என்பது முழுக்க முழுக்க குர்ஆனாகவே இருந்தது என்பதாக அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லியிருக்கின்றார்கள். இதில் நாம் விளங்கக்கூடிய விஷயம் என்னவென்று தெரியுமா? யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் என்கின்ற இந்த ஹதீஸை மறுக்கின்றாரோ அவர் குர்ஆனையே மறுத்ததற்கு சமம் என்பதாக நாம் விளங்க வேண்டும். ஆக இந்த விஷயத்தில் நாம் விளங்கக்கூடிய விஷயம், அந்த குர்ஆனிற்கு விளக்க உரைதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய ஹதீஸ். அதே போன்று நாம் இன்னொரு விஷயத்தையும் இங்கு நாம் விளங்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத் என்கின்ற இந்த ஹதீஸை பின்பற்றுவதனுடைய அவசியத்தை நாம் இங்கு விளங்க வேண்டும். அல்லாஹு தஆலா குர்ஆனிலே கூறும் பொழுது சூரத்துல் ஆல இம்ரானிலே 30வது ஆயத்தாக சொல்கின்றான், குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு வ யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். எப்பா நீ அல்லாஹ்வை நேசிக்கிறியா? நீ அல்லாஹ்வை நேசிக்கின்றியா? அல்லாஹ் உன்னை நேசிக்க வேண்டுமா? நீங்கள் தொழு, நீ ஜகாத்தினை செய், ஜகாத்தினை கொடு, நோன்பு நோறு, ஹஜ் செய் என்பதாக எல்லாம் அல்லாஹ் தஆலா சொல்லவில்லை. அல்லாஹ் கூறிய விஷயம் என்ன தெரியுமா? குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ, நபியே நீங்கள் கூறுங்கள், நீங்கள் அல்லாஹ்வை நேசிக்கக்கூடியவர்களாக இருந்தால் ஃபத்தபியூனி, நீங்கள் என்னை பின்பற்றுங்கள், யுஹ்பிபுக்கும் அல்லாஹ் உங்களை நேசிப்பான். வயக்ஃபிர் லக்கும் துனூபக்கும், மேலும் உங்களுடைய பாவங்களை எல்லாம் மன்னிக்கின்றான் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கின்றான். இந்த உலகத்தில் நாம் பிறந்ததிலிருந்து நம்முடைய வஃபாத்தின் வரையிலும் நமக்கு முக்கியமான ஒரு விஷயம், நாம் இங்கு வாழக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம் அல்லாஹ்வுடைய பிரியம் கிடைப்பதற்காகத்தான். அப்பேற்பட்ட பிரியம் நமக்கு கிடைக்கின்றது என்று சொன்னால் அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுவதின் மூலியமாகத்தான். அடுத்த வசனமே அல்லாஹ் தஆலா சூரத்துல் ஆல இம்ரானிலே 31வது ஆயத்தாக குறிப்பிடுகின்றான். அத்தீஉல்லாஹ வ அத்தீஉர் ரசூல், நீங்கள் அல்லாஹ்விற்கு வழிபடுங்கள், மேலும் அல்லாஹ்வினுடைய தூதராகிய முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நீங்கள் வழிபடுங்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறையினை பின்பற்றுவதனுடைய அவசியத்தை அல்லாஹ் தஆலா நமக்கு வலியுறுத்தி சொல்லி காட்டுகின்றான். இதே போன்றுதான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சுன்னத்தின் பின்பற்றுவதன் மூலியமாக தன் சுன்னத்தை பின்பற்றுவதனுடைய அவசியத்தை சொல்லி காட்டும் பொழுது சொல்லுகின்றார்கள், மன் அதாஅனி ஃபகத் அதா அல்லாஹ் வமன் அஸானி ஃபகத் அஸல்லாஹ். யார் எனக்கு வழிபடுகின்றாரோ அவர் அல்லாஹ்விற்கு வழிபட்டு விட்டார், மேலும் யார் எனக்கு மாறு செய்கின்றாரோ அவர் அல்லாஹ்விற்கே மாறு செய்து விட்டார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். மேலும் இப்னு மாஜாவிலே முதலாவது ஹதீஸாக அறிவிக்கப்படுகின்றது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், மா அமர்துக்கும் பிஹி ஃபஹுதூஹு வமா நஹைதும் அன்ஹு ஃபந்தஹு. நான் எதை கொண்டு உங்களிடத்தில் நான் ஏவி இருக்கின்றனோ அதை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள், மேலும் எதிலிருந்து நான் உங்களை தவிர்த்திருக்க சொல்லியிருக்கின்றேனோ அதை விட்டும் நீங்கள் தவிர்ந்தீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை கடைபிடிப்பதின் அது அவசியத்தை நமக்கு கூறி காட்டுகின்றார்கள். அதே போன்று தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையினை சற்றும் தவறாமல் பின்பற்றுபவர்களாக உத்தம சத்திய சஹாபாக்கள் வாழ்ந்திருக்கின்றார்கள். ஒரு தடவை முஸ்லிமில் 4243வது ஹதீஸாக பதிவு செய்யப்படுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சபையில் உட்கார்ந்து இருக்கிறாங்க. அப்போ ஒரு சஹாபி கையில ஒரு தங்க மோதிரத்தை அணிஞ்சிட்டு அந்த சபைக்கு வரும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மோதிரத்தை பார்த்து அந்த மோதிரத்தை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சில நேரம் கழிச்சு சஹாபாக்கள் அந்த சபையை விட்டு போறாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சபையை விட்டு போறாங்க. இப்போ மற்ற சஹாபாக்கள்லாம் அந்த சஹாபிட்ட அந்த தங்க மோதிரத்தை எடுத்து நீங்கள் வேற ஏதாவது விஷயத்துக்கு நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாமல்ல என்று சொல்லும் பொழுது அந்த சஹாபி சொன்ன வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். அந்த சஹாபி சொன்னார், எந்த விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேணாம் என்று தூக்கி எறிந்தார்களோ அந்த விஷயம் எனக்கு ஒருபொழுதும் பயன்படாது என்பதாக அந்த சஹாபி சொல்லியிருக்கின்றார்கள் என்று சொன்னால், சஹாபாக்கள் எந்த அளவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையினை பின்பற்றி இருக்கின்றார்கள் என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹிஜ்ரி 6ஆம் ஆண்டு மக்காவில் இருந்து 22 கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஹுதேவியா அப்படின்ற ஒரு இடம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்களோடு உம்ரா செல்வதற்காக மக்கா வராங்க. அப்ப அந்த ஹுதேபியா அப்படின்ற இடத்துல காபிர்களால் தடுக்கப்பட்டு ஒரு அநீத ஒப்பந்தம் இழைக்கப்படுது. நீங்கள் இந்த வருடம் உம்ரா செய்யக்கூடாது, நீங்கள் அடுத்த வருடம் வந்து 3 நாட்கள் இங்கு தங்கி நீங்கள் உம்ரா செய்யலாம். மேலும் உங்களில் ஒருவர் காஃபிராகி திருப்பும் எங்களின் மார்க்கத்திற்கு வந்து எங்கள் ஊரிற்கு வந்தால் நாங்கள் திரும்பி அனுப்பிவிட மாட்டோம். ஆனால் எங்களில் ஒருவர் இஸ்லாத்தினை ஏற்று உங்கள் மார்க்கத்திற்கு வந்தால் நீங்கள் அவர்களை திருப்பி மக்கமா நகருக்கு அனுப்பிவிட வேண்டும் என்பதாக ஒரு அநீதமான ஒரு ஒப்பந்தத்தை எழுதுகின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒத்துக்கொள்ளுகிறாங்க. அதே போன்று அவங்க எல்லாமே இஹ்ராமுடைய உடையில இருக்கிறாங்க. அப்ப அந்த இஹ்ராமுடைய உடையிலிருந்து அவங்க நீங்கணும்னா ஒரு குர்பானி, ஒரு பலிப்பிராணியை அறுத்து மொட்டை அடிச்சுட்டு இஹ்ராமுடைய விட்டு நீங்கணும். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த வழிமுறையை சஹாபாக்கள் இடத்துல எடுத்து சொல்றாங்க. இத்துணை காலகட்டமாக மக்காவிலிருந்து பிரிந்து, தன் சொந்த ஊரான மக்காவிலிருந்து பிரிந்து உம்ராவிற்கு செல்வதற்காக திருப்பியும் வந்து வெறும் 22 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த ஹுதைபியாவில் மக்கமா நகருடைய வாசனையை நுகர்ந்த அந்த சஹாபாக்களால திரும்பி செல்ல மனசு வரல, அவங்களுடைய மனசு ஏற்றுக்கொள்ள மாட்டேங்குது. எப்படி நாம் இந்த அநீதமான ஒப்பந்தத்திற்கு நாம் ஒப்புக்கொள்ள வேண்டும் என்பதாக அவருடைய உள்ளம் கொதித்து கொண்டிருந்த சமயத்தில் அவங்க யாரும் சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பேச்சுக்கு கொஞ்சம் தயங்கியவர்களாக இருக்கிறாங்க. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கவலையோடு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவியான உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்கள்ட்ட வந்து இந்த நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அப்போ உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நீங்க ஒண்ணும் செய்யாதீங்க, நேரா போய் நீங்க ஒரு பலிபிராணியை அறுத்து நீங்க மொட்டை அடிச்சுட்டு இஹ்ராமுடைய விட்டு நீங்குங்க, அப்போ பார்ப்போம் என்பதாக அந்த உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா சொன்னாங்க. அதே போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்தார்கள். சஹாபாக்கள் பார்த்தாங்க, இஸ்லாத்தினுடைய ஆரம்ப கட்டத்திலிருந்து இன்று வரையிலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே பின்பற்றிய அந்த சஹாபாக்கள் எப்படி இந்த வழிமுறையை விடுவார்கள்? எனவே அவர்களும் நேராக சென்றார்கள், குர்பானி கொடுத்தார்கள், அதே போன்ற மொட்டை அடித்தாலே ஹராமுடைய விட்டு நீங்கினார்கள். அப்ப நாம் இங்கு சற்று கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று தெரியுமா? சஹாபாக்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எவ்வாறெல்லாம் பின்பற்றி இருக்கின்றார்கள், அவர்களை பின்பற்றுவதை தன் வாழ்க்கையின் குறிக்கோளாக வைத்திருந்தார்கள் சஹாபாக்கள். எனவே இனி வரக்கூடிய காலகட்டத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையினை நமக்கும் நாமும் பின்பற்றக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தல் புரிவானாக. மேலும் இந்த சுன்னத்தினை பிறருக்கு எத்தி வைத்து அவர்களையும் பிற மக்களையும் சுன்னத்தின்படி வாழ செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்லோன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக, மேலும் உங்களுடைய பிரார்த்தனையை எதிர்பார்த்தவனாக என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹதீஸிற்கும் அதனை பின்பற்றுவதனுடைய அவசியத்தையும் பற்றி நம்மிடத்தில் விவரித்து சென்றிருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ்.